ஒருத்தரை மட்டும் குறிப்பிட்டுலாம் நம்ம சொல்ல முடியாது. நிறைய பேர், இன்க்ளூடிங் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அதில் நார்மலான மனுஷங்கள்லேருந்து ஆகச்சிறந்த அறிவாளிகளிலிருந்து எல்லாருமே வந்து சொல்லிட்டு தான் போயிடுறாங்க. களத்தில் நின்று ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் போராடுற ஒவ்வொரு மனிதனும் கடவுளுக்கு சமானம். தனக்கு என்ன பாதிப்பு வரும், அதனால் என்ன பிரச்சனை வரும், அதனால் வந்து ஒரு பெண்ணோ ஆணோ வந்து பின்விளைவுகள் என்ன வரும்ன்றதை பற்றி பெருசாக யோசிக்காமல், அதை விட எனக்கு இயற்கை தாண்டா முக்கியம், அடுத்த தலைமுறை தாண்டா முக்கியம், அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும், இயற்கை நல்லா இருக்கணும், இயற்கை வளம் செழிப்பாக இருக்கணும், இயற்கையை பாதுகாக்கணும், பூமியை பச்சை போர்வையாக போத்தணும், விவசாயம் செழிப்பாக வளரணும். அடுத்த தலைமுறை வந்து இப்போவே வந்து ஒரு கிலோ அரிசி 60 ரூபாய். விவசாயம் யாருமே பண்ணலைன்னா இப்போ 60 ரூபா 70 ரூபா இருக்கிற அரிசி ஒரு கிலோ யாருமே விவசாயம் பண்ணலைன்னா வெளிநாட்டில் இருந்து நம்ம வாங்குவோம் அரிசி. அப்போ வந்து 1000 ரூபாய் 1500 ரூபாய் கூட இருக்கலாம் ஒரு கிலோ அரிசி. அப்புறம் வாழறதுக்கு வாய்ப்பற்ற ஒரு நாடாகவே வந்து இந்த தமிழ்நாடு மாறிடும். இயற்கையை நம்ம தானே பாதுகாக்கணும். களத்தில் நின்று நம்ம தானே போராடணும். நம்ம இயற்கை தான் நமக்கு எவ்வளோ கொடுக்குறா, மூச்சு காற்றை கேட்காமே கொடுக்குறா இல்லையா, தண்ணியை கேட்காமே கொடுக்குறா இல்லையா, மரம் செடி கொடி நம்ம சூரிய ஒளியிலேருந்து வர அந்த அல்ட்ரா வயலட் கதிர் அதிகமான எரிச்சலை உருவாக்காமல் இருக்கிறதுக்காக இந்த மரம் தானே எவ்வளோ யூஸ் ஆகுது. அதுக்காக சீமான்ற அந்த ஒற்றை நபர் தானே கத்துறாரு. நம்ம வந்து எதையுமே சாதாரணமாக எடுத்துக்க கூடாது இல்லையா. ஒரு மாமிசம் சாப்பிட்றாங்கன்றதுக்காக அவங்க கெட்டவங்களாயிட மாட்டாங்க. அதை அவங்கள மாற்றணும்னு தான் நினைக்கணும், அவங்களையும் நல்ல வழிக்கு கொண்டு வரணும்னு நினைக்கணுமே கண்டி இப்படி பண்ணுறவங்க எல்லாருமே கெட்டவங்களாயிட மாட்டாங்க.